மிதுனம் ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் 6 முதல் ஜூன் 12 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாகக் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உறவினர்களின் தேவையை பூர்த்தி செய்ய கை காசை செலவு செய்வீர்கள். வீட்டை புதுப்பிக்க வங்கியில் கடன் பெறுவீர்கள். பிள்ளைகளின் கல்விச் செலவுக்காக நகையை அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சந்திரனின் இட மாறுதல்கள் தொழிலுக்கு உதவியாக இருக்கும். பங்குச் சந்தை வியாபாரம் சிறப்பான பலனை கொடுக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். வியாபாரிகளுக்கு யோகமான காலகட்டம். சிறு வியாபாரிகள் பெரிய லாபத்தை பார்ப்பார்கள். இரத்த உறவுகளால் சில சிக்கல்கள் உண்டாக்கலாம். புதன் முதல் வீட்டில் இருக்கிறார். இளம் வயதினர்கள் திருமண பந்தத்தில் ஈடுபடுவார்கள். விருந்து நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். குரு முதல் இடத்தில் இருக்கிறார். வேலை இடத்தில் கவனமாக இல்லை என்றால் பணி இழப்பு ஏற்படும். சிலருக்கு வேலை உயர்வு கிடைக்கலாம். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இளம் வயதினர் மனதை பரிமாறிக்கொள்வார்கள். காதல் வயப்பட்ட பிள்ளைகளால் சிலர் காவல் நிலையத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சனி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். மனைவி மக்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். சினத்தை கட்டுக்குள் வைக்காவிட்டால் சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். ராகு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். பழைய பாக்கிகளை அக்கறையோடு வசூல் செய்வீர்கள். கேது 3ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு மன அமைதியை கொடுக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 5, 12. அதிர்ஷ்ட எண்கள் 6, 3. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சணாமூர்த்தி. நல்லெண்ணெய் ஊற்றி 27 முறை இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். எத்திசையில் சென்றாலும் ஏற்றம் தந்து புத்தியிலே நின்றாடும் புதபகவான் நித்தியமாய் செல்வமெல்லாம் நிலைத்து நின்று சித்திக்க அருள் செய்வாய். போற்றி போற்றி.